அனைவருக்கும் வணக்கம். அதாவது மதியத்தில் நல்லா விருந்து கொடுத்துட்டு தூங்க வேண்டிய நேரத்தில் பேசி பேசுன்னு எல்லாம் நண்பர்கள்லாம் சொல்கிறாங்க. அதற்காக சில வார்த்தைகள். அதாவது ஜோதிடம் அப்படின்றது பார்த்திங்கன்னா, ஜோதிடத்தில் நிறைய அற்புதங்கள்லாம் இருக்குது. எங்கள் குருநாதர் வந்து அதுக்கு ரொம்ப ரொம்ப பேர் போனது. அவர் எல்லா விதத்துலேயும் ஃபஸ்ட்டு தான். அன்பு, பாசம், கோவம் எல்லாத்துலேயும். அது மாதிரி இவர் மாதிரி இன்றைக்கி ஒரு குருநாதர் எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக இந்த ஜென்மத்தில் இல்லைங்க. நான் இன்ன வரைக்கும் யாரையுமே பார்த்ததில்ல. ஏன்னா வித்தையை கற்றுக் கொடுத்ததில் இவர் மாதிரி மன்னன் வேறு யாருமே இந்த உலகத்தில் இன்ன வரைக்கும் இருந்ததில்லை. ரொம்ப ரொம்ப மிகவும் எளிமையாக எப்படி ஒருத்தருக்கு புரியுமோ அவங்களோட குணத்துக்கு இறங்கி கீழே வந்து சொல்லி கொடுத்தவர் இவர் தான். கரூரில் நிறைய விஷயங்கள் இருக்குது. கரூரில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எங்களுடைய மாரியம்மன், கரூர் மாரியம்மன் சிறப்பு. அடுத்து கரூரில் பசுபதீஸ்வரர் சிறப்பு. அடுத்து கரூர் பக்கத்தில் இருக்க தாந்தோன்றி மலை. இங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண வெங்கட்ரமண சுவாமி பெருமாள், இவர் ரொம்ப சிறப்பு. அது இந்த தாந்தோன்மலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாள் கோவில் இருக்குது. இந்த பெருமாள் கோவிலை சுற்றியும் மண்டபம் தாங்க இருக்கும். வேறு எந்த ஊர்லையுமே இந்த மாதிரி இருந்ததில்லை. இது சுயம்பு. அந்த சுயம்புக்கே இங்கே நிறைய சிறப்புகள் நடக்கும். அப்போ இங்கே தாந்தோன்மலையில் வந்து யாராவது திருமணம் பண்ணுனாங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் தோத்ததே கிடையாது. அவங்க வாழ்க்கையில் எப்போதுமே இணை பிரியாமல் வாழக்கூடிய ஒரு அம்சம் பெற்ற ஸ்தலம் அப்படின்றது இங்கே தாந்தோன்மலையில் இருக்கக்கூடிய கல்யாண வெங்கட்ரமண சுவாமி. உங்களுக்கு யாராவதுக்கு கல்யாணம்லாம் ஆகலை, தடைப்பட்டு போகுது, தாமதப்பட்டு போகுதுன்னா இங்கே வந்து சனிக்கிழமை இவருக்கு வந்து ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்து தீபேத்தி வழிபாடு பண்ணிட்டு போங்க. கம்பல்சரி ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கல்யாணம் நடந்துருங்க. ஏன்னா இது நிறைய பேர்த்துக்கு நாங்கள் வழிபாடு சொல்லியிருக்கோம், நடந்திருக்கு, சாத்தியமாக இருக்குது. அதாவது ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா குப்பமுத்து ஆசாரியார்னு ஒருத்தர் இருக்கார், சரிங்களா? அவர் வந்து ஜோதிடம் பார்க்கல ரொம்ப சிறப்பு. அப்போ அவர் வந்து அந்த நாட்டு ராஜா வந்து சொல்லியிருக்காரு, தேர் கட்டணும், இந்த சாமிக்கு தேர் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஓலைச்சுவடியில் தான் எல்லாரும் பார்ப்பாங்க. அப்போ அந்த ராஜா வந்து ஒரு ஓலைச்சுவடை எடுத்து கொடுத்து இதை எடுத்து பாருங்கள், தேர் கட்டுறது இருக்கா அப்படின்னு பார்த்தப்போ அது சகுனம் பார்ப்பாங்க இல்லைங்களா? அதில் என்ன எழுதியிருந்துச்சுன்னா, தேர் கட்டுறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்கு, ஆனால் அந்த தேரில் வந்து அன்னைக்கு யார் ராஜாவாக ஏறி பட்டம் கட்டுறாங்களோ அவங்க இறக்கணும்னு இருந்துச்சு. ஆனால் அந்த ஜோசியர் என்ன பண்ணார், அதை அவர்கிட்ட சொல்லவே இல்லை. அப்போ தேர் கட்டி முடிச்சுட்டா, வேலை செஞ்சு முடிச்சுட்டா தட்சணை கொடுக்கணும் இல்லைங்களா? அப்போ அந்த ஆசிரியர் என்ன கேட்டாராம், எனக்கு நீங்கள் தட்சணையெல்லாம் எதுவும் தர வேண்டாம், நான் கேட்குற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நிறைவேற்றி கொடுங்க அப்படின்னாராம். அப்போ அந்த ராஜா சொன்னாராம், என்ன வேணுமோ கேளுங்க நான் செய்யறேன் அப்படின்னாராம். அப்போ அவர் என்ன பண்ணார், ஜோதிடரே இன்றைக்கி நம்மளா இருந்தால் பரிகாரம் பண்ணுங்க அது இதுன்னு சொல்லுவோம். ஆனால் அவர் என்ன பண்ணாருன்னா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நான் ராஜாவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காரு. அப்போ அவர் என்ன சொல்லிட்டார், ராஜா சரிப்பா நீ தேர் கட்டியிருக்க, உனக்கு நான் வந்து அந்த ஒரு நாள் மட்டும் ராஜா ஆகிறதுக்காக பர்மிஷன் கொடுத்தரேன்னு சொல்லிட்டு அதே மாதிரி தேர் கட்டியாச்சு. தேருக்கெல்லாம் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு பட்டம் கட்டுற விழா. இந்த ஆசிரியர் போய் ஏறுறாங்க. நல்லா கோவிலெல்லாம் சுற்றி வடம் வந்தாச்சு. தேர் நிறுத்த போகிற இடத்துக்கு வர்றப்ப அந்த ஆசாரியார் கீழே வந்து இறந்து போயிடுறாங்க. அப்போ அந்த ஊரில் இருக்க மக்களுக்கு எல்லாத்துக்கும் பயம், அச்சம், என்னதே இப்போ இறந்து போயிட்டாரே என்ன பண்ணுறதுன்னு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு யார் தேரில் உட்காடுறாங்களோ அவங்க மரணம் இருந்தது, அதனால தான் நம்ம நாட்டு ராஜா வந்து காப்பாற்றுறதுக்காக நான் இருந்தேன். அப்படிதான் சார் ஜோதிடம் அன்னைக்கு இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே பரிகாரம் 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 அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. தயவு செய்து அந்த மாதிரி பரிகாரம் சொல்லாமல் உண்மையை சொல்லி மக்களுக்கு நன்மைப்படுத்துங்க. எங்கள் குருநாதர் மாதிரி இன்னும் பல பேர் வரணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.